Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 8 சட்டமன்ற தொகுதியில 3 சட்டமன்ற தொகுதி பத்தி இன்னைக்கு நாம் பார்க்கலாம். 3 சட்டமன்ற ஈரோட்டில் வந்து ஈரோடு மாவட்டத்துல ஈரோடு (கிழக்கு), ஈரோடு (மேற்கு), மொடக்குறிச்சி, பவானி, அந்தியூர், பெருந்துறை, பவானி சாகர், கோபி, இந்த 8 சட்டமன்ற தொகுதி. இதுல பவானி சாகர் ரிசர்வ் தொகுதி, தனி தொகுதி. இப்போ ஈரோடு (கிழக்கு), மேற்கு, மொடக்குறிச்சி இந்த 3 சட்டசபை தொகுதி பத்தி ஒரு சின்ன ஒரு அலசல். இப்ப ஈரோடு மொடக்குறிச்சியில பாரதிய ஜனதா கட்சி தான் போன தடவை 2021 நடைபெற்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று அங்கே சி.கே. சரஸ்வதி என்பவர்கள் அங்கே சட்டசபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, திமுகவுல முன்னாள் அமைச்சர் சுப்புலட்சுமி ஜெகதீசன் அங்க அவங்க போட்டிக்கிட்டாங்க. சுப்புலட்சுமி ஜெகதீசன் அங்க போட்டியிடுறப்போ அப்போ அவங்களுக்கு சீட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி உள்ளூர் திமுகவுல ஒரு பெரிய பிரச்சனை. குறிப்பா யாரு சொல்லி சொன்னா, இப்ப தற்பொழுது ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பிரகாஷ் அவர்கள் தான் சீட்டு கேட்டிருந்தாங்க. ஆனா தன் கட்சி தலைமை அவங்களுக்கு சீட்டு கொடுக்காத சுப்புலட்சுமி ஜெகதீசன் நிறுத்தினாங்க. அவங்களும் பெண். பாரதிய ஜனதா இங்க அதிமுக கூட்டணியில சி.கே. சரஸ்வதி பிஜேபி தாமரப்பூ சின்னத்தில் நிற்கிறாங்க. அவங்க உதயசூரியன் சின்னத்தில் நின்று உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிற சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் தோற்கடிக்கப்படுகிறார். ரொம்ப அதிகமா இல்லை, ஒரு குறைஞ்சபட்ச ஓட்டு தான், ஒரு 800 ஓட்டு வித்தியாசத்துல தான் பாரதிய ஜனதா கட்சி சி.கே. சரஸ்வதி அங்க தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இப்ப அந்த தொகுதிக்கு சி.கே. சரஸ்வதி அவர்கள் எனக்கு வயசாயிருச்சு, நான் தேர்தலில் நிக்கல, வேற யாராவது நின்னுக்குங்க அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாவே டிக்ளேர் கொடுத்துருச்சு. அதனால பாரதிய ஜனதா கட்சி அந்த தொகுதியில ஆட்களை நிறுத்துமா என்பதுதான் கேள்விக்குறி. இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் நிக்கிற உறுதியாயிருச்சு. அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல 2 பேர்த்துக்கு போட்டிப்பாங்க. யார் யார் நிறுத்தப்படுவார்கள் என்று சொன்னால், SLT Sachidanandam, அவர் கோழிப்பண்ணை அதிபர், ஒன்னு ஒன்றிய செயலாளர் இருக்கக்கூடிய குணசேகரன் அவர்கள். இந்த 2 பேர்த்துல யாரோ ஒருத்தருக்கு மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில நிக்கிறதுக்கு வாய்ப்பு உறுதியாக கிட்டும், வேற யாருமே போட்டி இல்லை. இப்போ ஒன்றிய செயலாளர் குணசேகரனுக்கு மேலிடத்துல வந்து கொஞ்சம் செல்வாக்கு குறைவு. ஏன்னா SLT Sachidanandam அவர்கள் நீண்ட காலமா இருக்கிறாங்க. அவர் ஒரு முறை அந்த தொகுதியில் நின்று தோத்து போனாரு. அதனால அவருக்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக பேசப்படுகிறது. இது திராவிட முன்னேற்ற கழகம். இதுல ஈரோடு (கிழக்கு) போன தடவை காங்கிரஸ் நின்றுது. காங்கிரஸில் இருக்கிறப்போ ஒரு இடைத்தேர்தல் ஈவேரா திருமாறன் நின்னாரு. அவர் இறந்ததுக்கு பின்னால் அவங்க அப்பா EVK Elangovan நின்னாங்க. மறுபடியும் அவர் இறந்துட்டாங்க. 2 பேருமே இறந்ததுக்கு பின்னால இடைத்தேர்தல திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பா சந்திரகுமார் நிறுத்தப்பட்டார். சந்திரகுமார் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திலிருந்து வந்தவர் தான். வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஐக்கியமானதுனால அவருக்கு அதுல சீட்டு கொடுக்கப்பட்டு இடைத்தேர்தலில் அவரு மாபெரும் வெற்றி பெற்றார். இப்போ அந்த ஈரோடு (கிழக்கு) தொகுதி போன முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட்டணியா இருந்த தமிழ் மாநில காங்கிரஸ் அங்க நின்னுது. அப்போ அந்த தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பா யுவராஜ் அவர்கள் நிறுத்தப்பட்டார். யுவராஜுக்கு கொடுக்கப்பட்ட சின்னம் இரட்டை இலை. அப்போ இரட்டை இலையும் கை சின்னமும் போட்டி போட்டு கை சின்னம் வெற்றி பெற்றுதான் இரட்டை இலை சின்னம் ஒரு 8000 சில்லற வாக்குல இரட்டை இலை சின்னம் தோற்கடிக்கப்பட்டு விட்டது. இப்போ அந்த ஈரோடு கிழக்குக்கு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அங்க எனக்கு அந்த சீட்டை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு கிடக்குது. இப்ப காங்கிரஸ் வேண்டான்னு விட்டனால இப்ப காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஏற்கனவே ஆர்.எம். பழனிசாமி இருக்கிறவரு ப. சிதம்பரத்தினுடைய ஆதரவாளர். அவர் ஏற்கனவே மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்போ திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு விடுவோம்னு சொல்லி சொன்னா மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியை ஆர்.எம். பழனிசாமி அவர்களுக்கு விடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் ஏற்கனவே அந்த மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில இருந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான். இப்ப அவரு அங்க சீட்டு கேட்பார். அதாவது காங்கிரஸ் கூட்டணியில திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணியில எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு 100க்கு 100% வாய்ப்பு இருக்குது. அப்போ அங்க 100% வாய்ப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ப காங்கிரஸ் கை சின்னம் நின்னுதுன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிறுத்தப்படும். அங்க நிக்கிறதுக்கு இப்ப யாருன்னு சொல்லி சொன்னாக்க ஈரோடு புறநகர் மாவட்டத்தினுடைய செயலாளர் இருக்கக்கூடிய KV Ramalingam, முன்னாள் பொதுப்பணித்துறை அமைச்சரா இருந்தாரு. ஜெயலலிதா அவங்க அமைச்சர்கள் இருந்தாங்க. அவங்க மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி கொடுத்தா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவர் முடிவுக்கு வந்துட்டாருங்கிற மாதிரி பேசப்படுகிறது வெளியே. ஏன்னு கேட்டா ஈரோடு (மேற்கு) தொகுதியில ஒரு தடவை நின்று ஜெயிச்சார், 2 தடவை நின்னா கட்சிக்காரன் பூரா அவரை தோக்கடிச்சிட்டாங்க. இப்ப இந்த சூழ்நிலையில அவர் மீண்டும் ஈரோடு (மேற்கு) தொகுதிக்கு நிற்பதற்கு அவர் தயக்கம் காட்டி கொண்டிருக்கின்றார். இந்த எடப்பட்ட கேப்ல ஈரோடு (மேற்கு) தொகுதியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கின்றார். ஏனென்று சொன்னால் ஈரோடு (மேற்கு) தொகுதியில் அதிமுக கட்சியினுடைய உள்பூசல், அந்த உள்பூசல் காரணமாக தான் 2 முறை KV Ramalingam தோற்கடிக்கப்பட்டார். அந்த உள்பூசலை மீண்டும் வளர்த்தக்கூடாது என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்கி விட்டதாக தெரிகிறது. அப்ப பாரதிய ஜனதா கட்சியில் அங்க நிக்கிறப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய செந்தில் என்பவர் சீட்டு கேட்பார். ஆனால் செந்தில் என்பவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு இடையில வந்தவர் தான். ஆனா பாரதிய ஜனதா கட்சியில சித்தோட்டில் இருக்கக்கூடிய மகேஸ்வரன் என்பவர் தான் 40 வருஷமா பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து அவர் தான் பாரதிய ஜனதா கட்சியில 40 ஆண்டு காலம் பாரதிய ஜனதா கடுமையாக உழைத்தவர். அவருடைய மனைவி சிவகாமி மகேஸ்வரன் மகேஸ்வரன் அவர்களும் 20 ஆண்டு காலமா அவங்க பாரதிய ஜனதா கட்சியில பல்வேறு பொறுப்பு, தலைமை பொறுப்புல வகிச்சவங்க தான். இப்ப அவங்களுக்கு ஈரோடு (கிழக்கு) சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளராக போட்டிருக்கிறாங்க. அவங்க ஈரோடு (மேற்கு) பாரதிய ஜனதாவுக்கு ஒதுக்கப்படுமேயானால் அவங்க சீட்டு கேட்பாங்க. இப்ப செந்திலா அவங்க சிவகாமி மகேஸ்வரன் பாக்குறப்போ சிவகாமி மகேஸ்வரனுக்கு கூடுதல் பலம் இருக்கும். ஏன்னா அவர் 40 ஆண்டு காலம் அவங்க அரசியல் இருந்தாங்க, பாரதிய ஜனதா கட்சியிலேயே இருந்தாங்க. அப்புறம் அவங்க துணைவியார் சிவகாமி அவங்களும் வந்து கட்சியில் இருந்தாங்க. அப்போ சிவகாமி மகேஸ்வரன் வந்து ஈரோடு (மேற்கு) தொகுதியில் நின்னா பரவலா அவங்க வேறு பளிச்சுன்னு தெரியும். ஏன்னு கேட்டா அவர் ஈரோட்டுல வந்து சித்தோட்டுல விஜய் ஹோட்டல்ங்கிறது பிரபலமான ஒரு ஹோட்டல் நிறுவனம். அந்த ஹோட்டலை சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாத விலை யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த ஹோட்டல் பரிச்சயப்பட்டது. அந்த ஹோட்டலுடைய உரிமையாளர் சிவகாமி மகேஸ்வரனும் பரிச்சயப்பட்டவங்க தான். அதனால சிவகாமி மகேஸ்வரனும் சீட்டு கேட்கறதுக்கு பாரதிய ஜனதா கட்சியில மும்முரமா இருக்கிறாங்க. அதே சமயத்துல செந்திலும் அவரும் மும்முரமா இருப்பாங்க. இப்ப செந்திலுக்கு வந்து முதல்ல யார் அவங்களுக்கெல்லாம் ஒரு சப்போர்ட்டா இருந்துகிட்டு சொன்னாங்கன்னா அண்ணாமலை அவருக்கு சப்போர்ட்டா இருந்துகிட்டு இருந்தார். அண்ணாமலை அவர் தமிழக காங்கிரஸ் தமிழக பாரதிய ஜனதா கட்சியில தலைவரா இருக்கிறப்போ செந்தில் அவர்களுக்கு முழு ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருந்தார். இப்ப அவர் போயிட்டாரு. இப்ப நயினார் நாகேந்திரன் வந்திருக்கிறாரு. நயினார் நாகேந்திரன் வந்திருந்தாலும் அவர் தான் மாவட்ட தலைவரா போட்டிருக்கிறாங்க. ரெண்டு பேர்த்தையும் கம்பேர் பண்ணி பாக்குறப்போ இப்போ யாருக்கு கேசவ விநாயகமூர்த்தி வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க முன்ன? அந்த செந்திலுக்கு பாரதிய ஜனதா தற்போது மாவட்ட தலைவராக இருக்கிற சப்போர்ட். கேசவ விநாயகத்தோட நிலை கேள்விக்குரிய போய் அவர் பதவி பீரியடு முடிஞ்சு போயிட்டாரு. இப்ப இந்த சூழ்நிலையில PL Santhosh அவருக்கு அறிமுகமா இருக்கலாம். ஆனா இருந்தாலும் எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு பார்த்தா அந்த சிவகாமி அவங்களுக்கு கொடுக்கப்பட்டால் அங்க வெற்றி வாய்ப்பு பாரதிய ஜனதாவில் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஈரோடு (மேற்கு) தொகுதி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்கப்படும் என்று பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போ ஈரோடு (கிழக்கு) சட்டமன்ற தொகுதியில வந்து இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்த தென்னரசு என்ன சொன்னாருன்னு சொன்னாக்கா, நீங்க கூட்டணிக்கு கட்சிக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கெல்லாம் சேர்ந்து தோக்கடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி காணொலி மூலியமா செய்தி வெளியிட்டார். கூட்டணி கட்சிக்கு போன தடவை நாங்க தோக்கடிச்சதுன்னா ஏன் தோக்கடிச்சோம்னா எங்களை அணுகுமுறையில் அவங்க தமிழ் மாநில காங்கிரஸ் கொடுத்து ரெட்டலைகள் கொடுத்தீங்க, அதனால நான் தோக்கடிச்சோங்கிறது உறுதியா சொல்றாரு. இடைத்தேர்தல் நிக்கிறப்ப தமிழ் மாநில காங்கிரஸ் அங்க நிக்கலன்னு சொல்லிருச்சு. அதனால அவர் அங்க நின்னார். இப்ப என்ன அவருடைய வருத்தம் என்னன்னா, எடப்பாடி அவர்கள் தோக்கிற மாதிரி இருக்கிறப்ப இடைத்தேர்தல் தோத்து போயிருன்னு தெரியும், இருந்தாலும் என்ன நிக்க சொன்னாங்க நின்ன நான் கூடுதலான பணம் செலவு பண்ணேன்னு சொல்றாரு. இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கக்கூடிய காலத்துல எனக்கு சீட்டு கொடுக்காம வேற ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தா கழக தொண்டர்கள் தோக்கடிக்க தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறார். அந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டு இப்ப ஈரோடு (கிழக்கு) வந்து அல்லோகலப்பட்டுக்கிட்டு கொண்டு இருக்கிறது. இப்ப அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொடுக்கப்படுமா இல்ல தமிழ மாநில காங்கிரசுக்கு கொடுக்கப்படுமாங்கிறதா இப்ப டவுட்டா இருக்குது. இப்ப தமிழ் மாநில காங்கிரசுக்கு போன தடவை அண்ணா திமுக கூட்டணியான்னு அந்த தொகுப்புல இருந்து எடப்பாடி பழனிசாமி சீட்டு ஒதுக்குனாங்க. இப்போ தமிழ் மாநில காங்கிரஸ் 2026 பாராளுமன்றத்துல அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து பிரிஞ்சு போய் அந்த தேசிய ஜனநாயக முற்போக்கு ஜனநாயக கூட்டணியில போய் அவங்க போய் சேர்ந்துக்கிட்டாங்க. இப்ப சீட்டு கொடுக்கறதுல அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொகுப்புல சீட்டு கொடுக்க முடியுமா இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியில கொடுக்க முடியுமா? இப்ப எடப்பாடி என்ன சொல்லிட்டு இருக்கிறாருன்னு சொன்னா, வாசன் அவங்க கிட்ட நீங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போன தடவை நீங்க போயிட்டீங்க, அவங்க கொடுக்கற தொகுப்புல இருந்து நீங்க சீட்டு கேட்டு வாங்கிக்கங்க, எங்கிட்ட வந்து சீட்டு கேட்டு வரக்கூடாது, நான் அண்ணா திமுகவை தான் பார்ப்பேன், நீங்க அங்க போய் நிக்கிறப்போ அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க போய் மெர்ஜானனால அவங்க கொடுக்கற சீட்ல உங்களுக்கு எத்தனை சீட்டை கேட்டு வாங்கிக்கிட்டு நீங்க சைக்கிள்ல நிப்பீங்களோ இல்ல தாமரை பூவை கையில் குடிப்பீங்களோ அது உங்களுடைய முடிவுன்னு சொல்லி அவரு வாசனுக்கு கைவிரிச்சு விட்டுட்டார். இப்ப வாசன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி பிரயோஜனம் இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணித்தான் நம்பி இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டு விட்டார். இப்போ ஈரோடு (மேற்கு) இப்படி இப்போ இருக்கக்கூடியதுல இந்த 3 தொகுதியுமே பார்த்தா மொடக்குறிச்சி தொகுதி பாரதிய ஜனதா கூட்டணிக்கு அதிமுக போயிருச்சு. இப்ப ஈரோடு கிழக்கும் மேற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கையில் இருக்குது. இப்போ மேற்கு தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்துல யார் நிறுத்தப்படுவார்னு சொல்லி சொன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் சு. முத்துச்சாமி அவர்கள் நிறுத்தப்படுவார். முத்துச்சாமி அவர்கள் நிறுத்தப்படுறதுனாக்கா நீங்க பாரதிய ஜனதாவுக்கு கொடுத்தா முத்துச்சாமியுடைய வெற்றி வாய்ப்பு எளிதா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்ப பாரதிய ஜனதா கட்சி ஒரு வலுவான ஆளை நிறுத்துறதுக்கு அங்க பரிச்சயமா இருக்கக்கூடிய கணக்குல பார்த்தோம்னாக்கா அந்த விஜய் ஹோட்டல் அவங்க சிவகாமி மகேஸ்வரன் தான் பரிச்சயமா இருக்கிறாங்க. அவங்க சீட்டு கேட்க அவங்க சீட்டுக்கு மும்முரமா முனைப்போடு இருக்கிறாங்க. இப்போ இந்த 3 தொகுதியில பார்த்தோம்னாக்கா இந்த 3 தொகுதியிலும் அதிமுகவுக்கு அங்க வேலை இல்லை, அந்த அளவுக்கு சூழ்நிலை ஆகி போச்சு. மொடக்குறிச்சிக்கு முன்னாள் அமைச்சர் பொதுப்பணித்துறை KV Ramalingam அங்க போவதா இருக்குது. அப்படி அவர் அங்க போயிட்டாங்கனாக்கா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஏற்கனவே இருந்த VP Subramanian எம்எல்ஏவா இருந்தாரு. அவருடைய ஒத்துழைப்பு KV ராமலிங்கலுக்கு முழுசா கிடைக்குமா? கிடைக்கும்னு பொதுவுல சொல்றாங்க. அவர் VP Subramaniam அவர்கள் வந்து இவங்களுக்கு தாராளமா நாம நிக்கிட்டு நின்னா நாம அவருக்கு ஒத்துழைக்கலாங்கிற முடிவுல அவரு இருக்கிறதா சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த சீட்டு பேர பிரிக்கப்படுகிறதுல இந்த 3 தொகுதியிலும் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு என்பது குறைவாகத்தான் தற்பொழுது இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.